எல்லாருமே யார் தான் இங்கே வாழ வந்துக்கிறாங்க. நான் சொல்கிறேன், கொலைகாரன் மோசமானவனை கூட வாழ்ந்துங்கிறான்னா கடவுள் அவனுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துங்கிறாரு. அப்போ சந்தர்ப்பம் கடவுள் கொடுக்குறாருன்னா நான் என்ன பண்ணணும்? நானும் என்ன தான் செய்யணும்? அதனால் நான் சந்தர்ப்பம் கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டேன். என்னை பற்றிய குற்றச்சாட்டுகளை என்கிட்ட நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? முழு உரிமையும் சந்தர்ப்பமும் இருக்குது. உங்ககிட்ட யாருன்னா என்னை பற்றி குறை சொன்னால் நீ அவர்கிட்டயே கேட்கலாம், வந்துருங்கன்னு இன்னும் வந்துருங்கன்ற நான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நீ போகிற ஆள் ரொம்ப மோசமான ஆளுங்க அப்படின்னா இதை நீங்கள் அவர்கிட்டயே சொல்லுங்க வாங்க. அப்போ ஒரு ஆள் ஒரு சீட்டு கொஞ்சம், ஒரு ஆள் பிரியாணி தின்ன திருப்தி கிடைக்கும், ஒருத்தர் கடவுள் சொல்லிட்டோன்ற ஒரு திருப்தி ஆகிடும். நான் அப்படி தான் சொல்லி வச்சுக்கிறேன். ஒருத்தர் உபதேசம் என் வாழ்க்கையில் வேற ஒரு விசேஷம் கிடையாது. என் வாழ்க்கையில் ஒருத்தர் உபதேசம் கொடுக்குறேன்ல, அதான் ஃபஸ்ட்டு. மற்ற எதுவாக இருந்தாலும் ரெண்டாவது தான், எதுவாக இருந்தாலும். புரியுதா? அதெல்லாம் ரெண்டாவது தான். கேட்பேன் அவங்களே, இது மாதிரி கல்யாணம் வச்சுக்கிறேன், இது கல்யாணத்துக்கு போகிறேன், என்னமோ அவர் என்னமோ எனக்கு கேட்டுக்கிறதுக்கு கட்டுப்படுத்துகிற மாதிரியும் அப்படிலாம் அப்படி தான் சொல்லுவேன். அது அந்த இன்னொரு நாள் வச்சுக்கலாமா, அப்புறமா பார்க்கலாமா, புரியுதா எப்படின்னு? அப்படிதான் நான்.